எங்கே போய் அடி வாங்கிட்டு வந்த? எங்கே போய் அடி வாங்கிட்டு வந்த? இங்கே பாருங்கள், அடி எப்படி வாங்கிட்டு வந்தப்பா. மூணு நாளாக அடி எல்லாம் பிதுக்கி எடுத்து நல்லா உள்ள ஆழமாக குத்திகிட்டு இருக்குது. எல்லாம் பிதுக்கி பிதுக்கி எடுத்து எங்கே போய் சண்டை போட்டு நல்லா வீட்டில் கறி மீனாக சாப்பிட்டு, வெறும் கறி மீன் பால் தான், வேறு எதுவும் சாப்பிடல. பாருங்கள், பால் சாதம் இதெல்லாம் சீ பிடிச்சிக்கினால மீன் வைக்க வேணாம் நான் தம்பி பையன், அதனால் பால் சாதம் வச்சுட்டு பாலை மட்டும் குடிச்சிட்டு சாதத்தை வச்சுருக்கு பாருங்கள். காலையிலேருந்து பால் ஊற்றுறேன், அந்த அடி சாதம் அப்படியே இருக்கும், சுட சுட சாதம். ஆ என்ன பண்ணிட்டோம்? எங்கே வேலை பார்த்துட்டு வந்த போய்? இங்கே பாரு, அப்பத்தா பாரு, சிம்பா சிம்பா அப்பத்தா பாரு. எங்கே போய் அடி வாங்கிட்டு வந்த? யார் அடித்தா? யார்கிட்ட போன? ஆ எதுக்கு போகிற வெளியே? கேர்ள் ஃப்ரெண்டுக்கிட்ட போனியா? அங்கே இருக்கிற பாய் ஃப்ரெண்டு அடிச்சிட்டானா உன்னை? பொழக்கட்டும், உனக்கு எதுக்கு இந்த வேலை? ஆ காம்பவுண்டு செவரு ஏறி குதிச்சு போய் கேர்ள் ஃப்ரெண்டை பார்க்கணுமா? ஆ வீட்டை விட்டு வெளியே போகாத இருந்த ஆள் இப்போ ஒரு வெள்ளச்சி வந்து உன்னை கூட்டிகிட்டு போய் அதனால் வந்த விளைவுகள் பாருங்கள். இந்த வெள்ளச்சியால் வந்த விளைவுகள். அது வேறு எங்கேயோ பேப்பர் வேறு ஒட்டி வந்திருக்காரு போய். ஐயையோ, ஆ வெள்ளை பொண்ணு மேலே ஆசைப்பட்டு போய் என்ன விளைவுகள் பாரு. அப்பா பார்க்கவே பரிதாபமாக இருக்குது. எங்கள் சிம்பா பாருங்கள் என்ன வேலை பார்த்து வச்சுருக்குது. என்ன பண்ணுறது? பிரியானை சங்கிலி போட்டு கட்டி வச்சுட்டோம். இவரை நான் என்ன செய்வேன்? சிம்பா சிம்பா இங்கே பாருடா, அப்பத்தாவ இங்கே பாருடா. அவருக்கு வீடியோ எடுத்தால் பிடிக்கிறது இல்லை. அங்கே பாருங்களேன், வீடியோ எடுத்தால் பிடிக்கிறது இல்லையா? உன்னை யாரும் பார்க்கக்கூடாதா? ஆ வீடியோ எடுக்கிறதா தெரியுதா உனக்கு? வீடியோ எடுக்கிறது வீடியோ எடுத்தால் கண்டுபிடிக்கிறீங்க. அழகு அழகு அழகோ அழகு. டிஸ்டி ஆயிடுச்சுமா. காலையில் கோழி கூண்டுக்கு வீட்டுக்கு நான் எத்தனை நட நடக்கிறேனோ அத்தனை நடையும் ரோடை கிராஸ் பண்ணி அந்தாண்ட போகணும், இந்தாண்ட வரணும். எல்லோரும் காலைல ஸ்கூலுக்கு போகிறவங்க வரவங்க பாரு எப்படி வளர்த்துறாங்க பாரு. அவங்க கூடவே சுற்றுது, அவங்க கூடவே சுற்றுதுன்னாங்க. கடைசியாக இப்படி வேலை பார்த்துட்டு வந்திருக்கேன். ஆ அப்பயும் சொன்னேன், என் கூடவே வராத போவாத அப்படின்னு சொன்னேன். பத்தியா பாருங்க, போ பார்க்கவே பாவமாக இருக்குது. ம் மருந்து வைக்கல அண்ணா வந்து வைப்பாங்க. எனக்கு அதை பார்த்தாலே பயமாக இருக்குது. ஆயில்மெண்ட் வாங்கிட்டு வந்து அதை இதை க்ளீன் பண்ணி ஆயில்மெண்ட் போடுறேன். அப்படி டெய்லி சாயந்தரம் சிட்டுக்குள்ளே விட்டு வந்த உடனே. என்னை விட எங்கள் சன்னுக்கு கோழி நாய் பூனை, இப்போ திடீர்னு கிளி வளர்த்தணுன்னு ஆசை ரொம்ப நாளாக. அதான் சொல்லிகிட்ருக்கேன், ஒரு கிளி வாங்கிட்டு வர சொல்லி. அது ஒன்று தான் இல்லை வீட்டில், அது ஒன்றையும் வளர்த்திடலாம். ஐயோ எங்கள் சிம்பா பாருங்கள். எங்கள் சிம்பா பிடிச்சவங்கெல்லாம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணி விடுங்க. எங்கள் சிம்பா பிடிச்சவங்கெல்லாம் சூப்பர் சிம்பா, ஆனால் அருமையானது.